யாத்திரை நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு அரசியல் விமர்சகர் thamizha tamizha panidan சார் நம்மோடு இருந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், ஒரு வழியா ஒரு நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்களுக்கு பிறகு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு. திமுக பயங்கர கொண்டாட்டமா இருக்காங்களே, ஏன் இவ்வளவு பெரிய கொண்டாட்டம்?
இல்லை, இது இந்த கொண்டாட்டம் நியாயமான கொண்டாட்டமே இல்லை.
ம்
நாற்பத்தி ஏழு நாள் வந்திருந்தா கொண்டாடலாம்.
ம்
நானூத்தி எழுபத்தி ஒரு நாள்ல வருவதை கொண்டாடுகிற அளவுக்கு திமுக பலவீனமா போயிடுச்சு.
ஏன் அப்படி என்ன செந்தில் பாலாஜி மேல் மட்டும் அவ்வளவு ஒரு ஒரு கொண்டாட்டம், ஒரு அக்கறை?
என்னன்னா, இப்ப திமுகவை நிறைய செந்தில் பாலாஜிகள் தான் திமுகவை தாங்கி பிடிக்கிறார்கள்.
ம்
அப்ப செந்தில் பாலாஜி இல்லைன்னா திமுகவே இல்லை.
ம்
நேரு ஒரு செந்தில் பாலாஜி, ஏவா வேலு செந்தில் பாலா செந்தில் பாலாஜி, இப்படி ஊருக்கு ஒரு செந்தில் பாலாஜி இருக்காங்க.
ம்
இந்த செந்தில் பாலாஜிகளால் மட்டும்தான் திமுகவை இயக்க முடியும். நீங்க இப்ப மகேஷ் பொய்யாமொழி இருக்காருன்னா மூணு தலைமுறையில் அவர் தான் மாவட்ட செயலாளர்.
ஆமா.
அதிமுக மூணு நாளைக்கு ஒரு மாவட்ட செயலாளர்.
ம்
வேற காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்ல யார் மாவட்ட செயலாளர் பக்கத்து வீட்டுக்காரர் கூட தெரியாது. திமுகவில் மாவட்ட செயலாளர் சேலத்தில் வீரபாண்டி ஆறுமுகம்னா மரணம் அடைகிற வரை அவர் தான் சேலத்துக்கு, அவர் தான்.
ம்
சேலத்துக்குள்ள வேற யாரும் மாவட்ட செயலாளர் நினைச்சு கூட பார்க்க முடியாது.
ஆமா.
அதே போல திண்டுக்கல் பெரியசாமி, பெரியசாமி பையன் இப்போ அம்மா எம்எல்ஏ மாவட்ட செயலர்.
ஆமா.
இப்போ கீதா ஜீவன் அவங்க அப்பா பெரியசாமி, திண்டுக்கல் பெரியசாமி, சாரி தூத்துக்குடி பெரியசாமி.
ம்
இப்படி பல பேர் திமுகவில் மூன்று தலைமுறை மாவட்ட செயலாளர்கள், மூன்று தலைமுறை மாவட்ட செயலாளர்கள்.
ம் ம்
இவர்கள் ஒரு மாநாடு நடத்துற நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணா ஒரு மாவட்ட செயலர் நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு மாநாடு நடத்துவாங்க.
ம்
ஆனா அதிமுகல கட்சியே போய் அங்க உட்கார்ந்து இருக்கணும். காங்கிரஸ்னா காங்கிரஸ் மாநாடு நடத்தி காமராஜோட முடிஞ்சு போச்சு.
ஆமா.
கம்யூனிஸ்ட் தான் உண்டியில தகரமா அங்க போயிடுவாங்க. ஆனா திமுக அப்படி இல்லை.
ம்
கருணாநிதி மா மாநாட்டுக்கு மட்டும் போவார். மாநாடு பத்து மாவட்டங்களை சேர்த்து ஒரு மாவட்டத்தில் மாநாடு நடக்கும். நான் கருணாநிதி உயிரோடு இருந்த பொழுது திண்டுக்கல்ல ஒரு மாநாட்டுக்கு போயிருந்தேன்.
ம்
ஒரு பத்திரிகையாளர் பார்க்க போயிருந்தேன். நான் ரெண்டாயிரத்தி அஞ்சுன்னு நினைக்கிறேன்.
ம்
மாநாடு நடப்பது திண்டுக்கல்ல.
ம்
நான் நைட்டில் தான் போயிருந்தேன், காரில் போயிருந்தேன். ஒரு எயிட் ஹண்ட்ரட் வச்சிருந்தேன் பத்திரிகையை. மதுரை டு திண்டுக்கல் ரோடு பூரா டியூப்லைட். எத்தனை கிலோமீட்டருக்கு? அறுபது கிலோமீட்டர்.
ம்
இதெல்லாம் எங்க கற்பனை பண்ண முடியுமா? அப்ப செந்தில் பாலாஜிகளால தான் முடியும். செந்தில் பாலாஜி
ஒரு காலத்துல திருச்சியிலேயே இது மாதிரி பார்த்திருக்கோம்.
எல்லா ஊர்லயுமே பார்க்கலாம்.
ஆ
நீங்க திருச்சி மட்டும் இல்ல, தருமபுரி, கிருஷ்ணகிரி, எங்கெங்க திமுக இருக்கோ ஆஹ் எல்லா பக்கமுமே இதுதான் நிலைமை.
திருவண்ணாமலை,
அப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு இப்ப செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜி உடனே என்ன பண்ணாருன்னா, திமுக திமுகவுக்கு வருவதற்கு முன்பே இருபத்தஞ்சு தொகுதியை நான் பாத்துக்கிறேங்க, நான் ஜெயிக்க வச்சிடுறேன்.
ம் ம்
இருபத்தஞ்சு தொகுதியை கொங்கு பெற்று நான் ஜெயிக்க வச்சிடுறேன், நான் செலவு பண்ணிக்கிறேன்.
ஜெயிக்க வச்சிருக்காங்க.
எனக்கு இபியும் ஆயத்தீர்வையும் கொடுக்கணும்.
ம்.
எப்போ? ஆட்சி அமைப்பதற்கு முன்பே, ஆட்சியை பிடிப்பதற்கு முன்பே. யார் சொல்றா?
Senthil Balaji.
எவ்வளவு கான்பிடன்ட் பாருங்க.
ம்.
இது இந்த கான்பிடன்ட் எந்த கட்சியிலும் யாருக்குமே இருக்காது.
ம்.
எனக்கு இருபத்தி சீட்டு ஜெயிக்க வைக்கிறேன், திமுக தான் ஆட்சி. எனக்கு இபியும்
ஆயத்தெருவு மதுவிலக்கு மதுவிலக்கு
சாராய கடை மது விளக்கையும் கொடுத்துடணும். ரைட், ஓகே, எடுத்துக்க. இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு சீட்டை கொங்கு பேட்டில் ஜெயிச்சு கொண்டு கொடுத்தாரு. லிஸ்ட்ல இபியும் மது ஆயிரத்தி ரூபாய் கொடுத்தாங்க. கொடுத்த பிறகு என்ன பண்ணாரு? கரூரில் கூப்பிட்டார், ரெண்டாயிரம் பேர் கூப்பிட்டார் தன்னுடைய ஆட்களை. அவங்களுக்கு பேர் கரூர் கம்பெனிஸ்.
ம்.
கரூர் ஏதோ கூகுள் பிச்சை கம்பெனி மாதிரி, சுந்தர் பிச்சை கம்பெனி மாதிரி கரூர் கம்பெனி, அது ஹெச்எல் சிவநாடார் கம்பெனி மாதிரி கரூர் கம்பெனிஸ்.
கம்பெனி. ம். கரூர் கம்பெனி, பெரிய கம்பெனி அது.
ரெண்டாயிரம் பேருக்கு டாஸ்மார்க் பாரு கவர்மெண்ட்டில் வரியே கட்டாம மொத்தம் நாலாயிரத்தி எட்நூத்தி அறுபது கடை.
ம்.
இந்த ரெண்டாயிரம் பேருக்கு ரினியூ அதிமுக இருப்பானல்ல, அதை அப்படியே ரினியூ அந்த அதை அப்படியே கேன்சல் பண்ணிட்டு அந்த ரெண்டாயிரம் கடையை அப்படியே தன்னுடைய கரூர் கம்பெனி கொடுத்துட்டார்.
ம்.
இந்த இது கவர்மெண்ட் அக்கௌண்ட்லேயே வரல. இது எப்போ நடந்ததுன்னா முதலமைச்சர் ஜப்பான் போகும்போது அக்கௌண்ட்டுக்கு வந்து அதை கேன்சலே பண்ணாங்க.
ம்.
அப்போ மூணு வருஷம் அவங்க தான் வச்சிருந்தாங்க. ஒவ்வொருத்தையும் கூட சொன்னார், ஒவ்வொருத்தரும் இரநூறு பேர் நீ கூட்டிட்டு வரணும் கட்சிக்காரன்.
ம்.
எங்க எங்க மாநாடு நடந்தாலும் சரி, கோயம்புத்தூர்ல தேர்தல் ஆய்வு பணிக்குழுன்னு ஒரு உதயநிதி போட்டார். நாற்பதாயிரம் பேர் உட்காந்துருந்தோம்.
ம்.
எவ்வளோ பேர்?
நாற்பதாயிரம் பேர்.
ஒரு ஆள் வந்து இரநூறு பேரை நல்ல ஓல்வா பஸ் வச்சு கூப்பிட்டு வரணும், சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டி, க நீங்கள் க கரை மடங்கக்கூடாது. இரநூறு பேர் கூட உட்காரணும். அப்புறம் ரெண்டாயிரம் ரெண்டு இரநூறு நாற்பதாயிரம் பேர். செலவு, சாப்பாடு, ஓல்வா பஸ்ஸு, ஏசி, தூக்கம், லாட்ஜு, ரூமு, குவார்டரு, க பிரியாணி எல்லாம். இப்படி திருநெல்வேலியில் ஸ்டாலின் இருக்கும்போது ஒரு கூட்டம், இந்த இரநூறு பஸ் அப்படியே அங்கே இரநூறு பேர் அப்படியே அங்கே போயிட்டாங்க. அப்போ செந்தில் பாலாஜி நினைத்தால் எங்க வேணாலும் ஒரு லட்சம் பேர் உட்கார வைப்பார்.
ம்.
எங்க வேணாலும் ஒரு லட்சம் பேர் உட்கார வைக்க முடியும்.
ஒரு லட்சம் பேர் உட்கார வைக்கலாம்.
இந்த தகுதி யாருக்கு இருக்கு? திமுகவில் செந்தில் பாலாஜி தான் இருக்கு.
ம்.
ஈரோடு பை எலெக்ஷனு
ம்.
முழு பொறுப்பும் செந்தில் பாலாஜி தான்.
ஆமாம்.
கடைசி நாள் பார்த்தாரு, யாரும் வேலைக்கு போகாதீங்க. எத்தனை கல்யாண மண்டபம் இருக்கு ஈரோட்டில்? இருபது கல்யாண மண்டபத்தை பிடிச்சிட்டாரு. இருபது கல்யாண மண்டபத்துக்கு இருபதாயிரம் பேர் டெய்லி வந்து சாப்பிட்டுக்க. அங்கேயே அங்கே ஒரு ஒரு கல் கண்ணாடி உதயநிதி படத்தை பார்த்துக்க, இங்கேயே கோட்டடி, இங்கேயே படுத்துக்க, காலையில் வீட்டுக்கு போ, பாடி குடிச்சுபடி இங்கே வந்துரு, உனக்கு டெய்லி என்ன சம்பளம் கொடுத்து வேலைக்கு போனேன்னா ஆயிரம் ரூபா, இங்கேயே ஆயிரம் ரூபா வாங்கிக்க.
சரக்கு வாங்கிக்க.
இருபதாயிரம் பேரை லைவாக வச்சிருந்தாரு. யாருக்கு ஓட்டு போடுறதுக்கு?
ம்.
உதயசூரியன் ஓட்டு போடுறதுக்கு. எலெக்ஷன் ஈரோடு பை எலெக்ஷன் வந்தது, இருபதாயிரம் ஓட்டு திமுகவுக்கு அப்படியே விழுந்துருச்சு. இது இதெல்லாம் வந்து உதிரி நான் சொல்றது.
ஆமா, இது மாதிரி நிறைய பண்ணியிருக்காரு.
ஒரு ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ஓட்டு விழுந்தது. அப்போ செந்தில் பாலாஜியால் திமுகவுக்காக எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும்.
ம்.
இப்போ ஒரு நேரு செய்யறாரு, யாருக்கு?
சப்போர்ட் இல்லாம போயிடுச்சு Senthil Balaji.
இல்லை, இவங்க இவங்களுடைய அரசியல் அறிவே அவ்வளவுதான். நீங்க எல்லாமே இந்த எங்க கன்னியாகுமரியிலிருந்து கும்மிடி பூண்டியோட முடிஞ்சு போச்சு இவங்க அதிகாரம்.
ம்.
டெல்லியில அரசியல் பண்ண தெரியாது
யாருக்கு தெரியல?
செந்தில் பாலாஜிக்கு தெரியல.
சரி, ஃபார் எக்ஸாம்பிள் பொன்முடிக்கு தண்டனை கிடைக்குது, மூணு வருஷங்கிறாங்க.
ஆ ம்
திடீர்னு அது அமைச்சரா தொடர்றாரு. அந்த அந்த ஒரு பவர் இல்லையா செந்தில் பாலாஜிட்ட?
அதாங்க அவரு டெல்லியை மொத்தமாக விளக்கே வாங்கிட்டார் பொன்முடி.
யாரு? ஆ
ஆளுநரை கூப்பிட்டு ஏன் அவருக்கு நீ SupremeCourt கேட்குது, ஏன் அவருக்கு என்ன பதவி பிரமாணம் பண்ணி வைக்கலன்னு கேட்குறாங்க.
ஆ
சரியா? அவர் ஒரு என்எல்சியை உருவாக்கிட்டார். யாரு? பொன்முடி.
ம்
நீங்க வானூர் பாண்டிச்சேரி பார்டர்ல ஒரு என்எல்சியை நேராக பார்த்தோம்.
ம் ஆ
அதை ஒரு நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் எவ்வளோ பெரிய பள்ளம் இருக்கும், அதே போல ஒரு ஏறக்குறைய ஒரு பெரிய சுரங்கமே உருவாக்கி இருக்காரு. ஒரு சாதாரண கேஸை கூட உள்ள போக முடியல.
மணல் கடத்தல. ம்.
ஏன்? எப்படி டெல்லியை விலைக்கு வாங்கணும்னு தெரியும். ஆனா செந்தில் பாலாஜிக்கு கும்மிடி பூண்டியை தாண்டி என்ன பண்ணணும்னு தெரியல.
திமுக ஹெல்ப் பண்ணிருக்கலாம்ல.
திமுக ஹெல்ப் பண்ணாது. ஏன்னா என்ஆர் இளங்கோ வில்சன் ரெண்டு பேருமே
ஏன்னா திமுகக்கு செந்தில் பாலாஜி எவ்வளவு முக்கிய முக்கியம்னு தெரியும்.
ஆ ஆமா ஆமா
இப்ப நீங்க இந்த இந்த நேரத்துல ஆட்சியை பிடிச்சதுக்கு அப்புறம் இருக்கிற எல்லா மாசேக்கள் அமைச்சர்களை தாண்டி செந்தில் பாலாஜிக்கு திமுக ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்தாங்க, காப்பாற்ற தவறிட்டாங்களே.
ம் இல்லை, அதாவது நீங்க பிரச்சனைன்னு வரும்போது நீங்க தான் காப்பாற்றிக்கணும். அண்ணா நகர் ரமேஷ் பொண்டாட்டி புள்ள குழந்தை குட்டி எல்லாம் அப்படி செத்து கிடந்தாங்க பார்த்தீங்களா?
ம்.
நீங்க அதிகாரம் இருக்கிற வரை எல்லாருமே பகிர்ந்து கொள்ளலாம். பிரச்சனையும் வந்தா நீங்க தான் தனித்தனியாக சந்திச்சுங்க. தான் திமுக பாலிசி.
சரி, யார செந்தில் பாலாஜி யாரை பிடிச்சிருந்தா தப்பிச்சிருப்பாரு?
அண்ணாமலை பிடிச்சதை தப்பிச்சிருப்பார். அண்ணாமலைக்கு அண்ணாமலையால் தான் இவர் நானூத்தி எழுபத்தி ஒரு நாள் உள்ள போனார்.
சார், இது கேட் அண்ட் ரேட் கேம் மாதிரி தான் இருந்தது ரெண்டு பேருக்கும்.
ஆமா,
நீங்க அண்ணாமலையை பிடிச்சா தப்பிச்சிருக்கலாம்னு சொல்றீங்க.
இல்ல அண்ணா, நீங்க அண்ணாமலையுடைய ரேட்டிங் என்னன்னா, யார் அதிகமாக பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஆதரவா இருப்பார்.
ஆ ம்
டெல்லியில இன்கம் டேக்ஸ் என்ஃபோர்ஸ்மெண்ட்டு எங்கெங்க வரணுமோ அங்கெல்லாம் அண்ணாமலை லிஸ்ட் படி தான் வரும்.
ம்
அண்ணாமலை லிஸ்ட் படி தான் என்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கும் இன்கம் டேக்ஸுக்கும் நீங்க அறிவிக்கப்படாத தமிழ்நாடு அமைச்சர் யாருன்னு கேட்டீங்கன்னா அண்ணாமலை தான்.
அப்படியா?
ஆமா, அது இப்போ தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு இத்தனை வருஷம் ஆயிருக்கு, இன்னும் தெரிஞ்ச மாதிரி தெரியல.
ம் ம் தெரியல எனக்கு டக்கு.
அண்ணாமலையை பார்த்து பயப்படாத தமிழக தொழிலதிபர்களே கிடையாது.
ம்.
ஏன்? அண்ணாமலை நினைத்தா நீங்க இன்கம் டேக்ஸ் வரும், அண்ணாமலை சொன்னான்னா ரிவர்ஸ்லேயே போயிடும். இதுதான் மோடி ஆட்சி காலத்தில், போன ஆட்சி காலத்தில் ஒட்டுமொத்தமாக பி எல் சந்தோஷ்,
ம் ம்
அண்ணாமலை இவர்கள் ரெண்டு பேரும் எதை சொல்லுகிறார்களோ அதான் தமிழ்நாடு நடக்கும்.
அதான் நடக்கும்.
பல நிறுவனங்கள் நடுங்கி பயந்து அண்ணாமலைக்கு ராயல் சல்யூட் அடித்ததெல்லாம் உண்டு. அண்ணாமலைக்கு திமுகவை சேர்ந்த நேரு, ஏவா வேலு,
ம் ம்
சக்கரபாணி இப்படி ஆறு அமைச்சர்கள் கப்பம் கட்டுறதாக சங்கர், சவுக்கு சங்கரை முதலமைச்சருடைய விஜிலன்ஸை விசாரித்து ஸ்டேட்மெண்ட் பண்ணி கொடுத்தாங்க.
தகவல் வருதா?
யாருக்கிட்ட? முதலமைச்சர்கிட்ட.
ஆ.
அவங்க ஆறு பேரும் திமுக அமைச்சர் வருகிற காசை அண்ணாமலை கப்பம் கட்டிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் தவிர்க்கவே முடியாது.
செந்தில் பாலாஜி அவர்களுடைய இந்த ஜாமீன் திமுகக்குள்ளேயே இருக்கிற மாசேக்கள், அமைச்சர்கள் யாருக்கெல்லாம் விருப்பம், ஆகா ரிலீஸ் ஆயிட்டாரே அப்படின்னு நினைக்கிற ஆட்கள் இருக்காங்களா?
ம் ம் எல்லாருக்கும் விருப்பமே இல்லை. அத்தனை பேருடைய இடத்தையும் செந்தில் பாலாஜி எடுத்துக்குவார். துரைமுருகன், ஏவா வேலு, நேரு, ச சக்கரபாணி, ச சாரங்கபாணி, இப்படி மூத்த அமைச்சர்கள் அத்தனை பேருடைய பொறுப்பையும் அவர் எடுத்துக்குவார்.
ம் அவர் எடுத்துருவாரு. இப்போ வந்தோடனே எல்லாத்தையும் எடுத்துருவாரு.
என்ன ஆ உடனே நடக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும். ரிலாக்ஸாக இருக்கலாம். யாரு நீங்க அண்ணாமலையோட மோதித்தான் இப்போ ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு. நீங்க ஆறு அமைச்சர்களும் அண்ணாமலையோட காம்ப்ரமைஸா போய் திமுகவை காட்டி கொடுக்க தயாராகிட்டாங்க.
ம்
யாரை வேணா காட்டி கொடுக்க தயார், தன்னை காப்பாற்றணும், அவ்வளவுதான்.
ம்
யாரு இந்த மற்ற அமைச்சர்கள். ஆனா விசுவாசமா தளபதிக்கு மட்டும்தாங்க நான் கட்டுப்படுவேன், யாரும் என்னை கட்டுப்படுத்த முடியாது.
ம்
நானூத்தி ஏழு எழுபத்தி ஒரு நாள் என்ன நாலாயிரத்தி எழுபத்தி ஒரு நாள் வச்சுக்க, தெரிஞ்சது பாரியா, தளபதி நான் காட்டி கொடுக்க மாட்டேன், விசுவாசமா இருப்பேன்.
ம்
ஜெயிலுக்கு தகவல் சொல்லிட்டே இருக்காரு. நான் எந்த காலத்திலையும் பிஜேபியில் சேர சொல்லி நிறைய உளவுத்துறை அதிகாரிகள் வந்து பேசுறாங்க சென்ட்ரல். நான் அதெல்லாம் முடியாதுன்ட்டேன்.
ம்
கொஞ்சம் ஏமாந்து எனக்கு கூட திகார் ஜெயில் அடைச்சிருப்பானுங்க. நல்ல வேளை நீங்கள் தான் என்னை காப்பாத்துனீங்க. ஆ எங்கள் ராஜீவ் காந்தி யார் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணி.
ம்
அப்போது நான் எந்த காலத்திலையும் பிஜேபியோட அண்ணாமலையோட நான் நட்பே வச்சுக்க மாட்டேன்.
ம் ஆமா, எல்லாம் பக்கத்துல பக்கத்துல தான்.
எல்லாம் உள்ளூர் ஆள் தானே, அரவக்குறிச்சி எல்லாம் பக்கம் பக்கத்து ஊர் தானே, பக்கத்து பக்கத்து கிராமம்.
ம்
ஒரு அந்த பக்கம் ஒரு ஒரு ஐம்பது கவுண்டருக்கு, இந்த பக்கம் ஒரு ஐம்பது கவுண்டர் உட்கார்ந்தா பஞ்சாயத்து பேசி ரெண்டு பேரும் ஆனால் அடுத்த நாளே ஒன்றாக்கியிருப்பாங்க.
ஆமா.
ஆனால் அதெல்லாம் ஆக்க முடியாதையா, எல்லாம் தளபதி கேட்கணும்.
ம்
தளபதி என்ன சொல்றாரோ அதுபடித்தான் நான் செய்வேன். என்ன அண்ணாமலை கட்டுப்பாடுகளை கொண்டு வர முடியாது.
ம்
அண்ணாமலைக்கு எனக்கு ரொம்ப தூரம். அவர் பிஜேபி, நான் திமுக. எனக்கு தலைவர் ஸ்டாலின், அவருக்கு தலைவர் மோடி.
மோடி.
அதனால் ரெண்டு பேருக்குமே ஆகாது. அதனால நான் எந்த காலத்திலையும் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன். இதுக்காக தான் நானூற்றி எழுபத்தி ஒரு நாள் ஜெயிலில் இருந்து.
ம்
அப்போ அந்த அதை வந்து முதலமைச்சர் உண்மையாக விசுவாசமாக நினைக்கிறார்.
ஆ.
அண்ணாமலை, செந்தில் பாலாஜி இவர்களுக்கு இருந்த மோதல் எல்லாருக்குமே தெரியும். அதனாலேயே ஒரு இடி பிரச்சனை இல்ல, அண்ணாமலையை பகச்சுக்கிட்டனாலதான் இவ்வளவு பிரச்சனையும் செந்தில் பாலாஜி மாட்டினாரு அப்படிங்கறதுதான் தெரியும்.
உண்மையாதான் உண்மையாதான். ம் ம் ம்
அதே நேரத்துல இன்னொரு முக்கியமானாலும் savukku shankar அவரும் எந்த திமுக செய்த இந்த திமுகவின் ஊழல்கள், திமுகவின் அட்டகாசங்கள் அப்படின்னு பேசிட்டு இருந்த சவுக்கு குறிப்பா தாக்குனது செந்தில் பாலாஜி அவர்களை.
ம் ம் ஆமாம்,
ஏன்னா டெய்லி செந்தில் பாலாஜி பத்தி நாலு வார்த்தை அவர் பேசாம இருக்க மாட்டாரு.
பேசு பேச பேச ஆ சவுக்குக்கும் பணம் கொடுக்கல, சவுக்குக்கு அவரு பணம் கொடுக்கல, அண்ணாமலைக்கு பணம் கொடுக்கல, சவுக்குக்கும் பணம் கொடுக்கல.
அப்போ சவுக்கும் ஒரு காரணம். ம் ஆ ஏன் கொடுக்கல?
ம் ஏன் கொடுக்கலன்னா இல்லை புரியல.
வாங்கிக்கலையா? வாங்கிக்கலையா? அவங்க கொடுக்க ரெடியா இருந்து வாங்கிக்கலையான்னு கேக்குறேன் நான்.
இல்லைங்க, இவர் கொடுக்கவே தயாரா இல்லை. கொடுத்தா தானே வாங்குவார்.
ஆஹ் ஆனா சவுக்கு ரொம்ப பெரிய தலைவலியா இருந்தார்ல செந்தில் பாலாஜி.
இவர் கொடுக்க தயாரா இல்லை. இல்லை, என்ன தலைவலியா இருந்தாலும் செந்தில் பாலாஜிக்கு இந்த சவுக்கு எப்படி ஹேண்டில் பண்ணுறது அவருக்கு தெரியும்.
ஆஹ் ம் இப்ப அது மாதிரிதான் ஹேண்டில் பண்ணிட்டாங்களோ?
சவுக்கை எப்படி அவனை ஆ அப்படிதான் நடந்தது.
ஆ
இப்போ சவுக்கும் அண்ணாமலை ஒன்று சேர்ந்துட்டாங்க.
ஆஹா
சவுக்கும் அண்ணாமலை ஒன்று சேர்ந்ததுனால தான் செந்தில் பாலாஜி உள்ள வேண்டியதாக போச்சு.
ம்
இதான் ரெண்டு ரெண்டு பேரும் செந்தில் பாலாஜியுடைய ரெண்டு எதிரிகளும் ஒன்று சேர்ந்ததனுடைய விளைவு தான்.
ம்
நீங்க செந்தில் பாலாஜி உள்ள போவாரு சவுக்கு சொல்றாரு, ரெண்டு மாசம் முந்தி மூணு மாசம் முந்தி சொல்றாரு, ஆ வலை பின்னியாச்சுங்கிறாரு.
ம் ஆமா.
அப்போ ஐடி அவங்க சோப்புல இருக்கு, இந்த என்போர்ஸ்மெண்ட் பிஜேபி சோப்புல இருக்கு.
ம்
அப்போ சவுக்கு சொல்றாரு, அண்ணாமலை ரெண்டும் சந்திச்சுக்கிறாங்க, அடிக்கடி சந்திச்சுக்கிறாங்க.
ம்
இன்கம் டேக்ஸ் பஞ்சாயத்து நடக்குது வேளச்சேரியில, பல கஸ்டமர் சர்வீஸ் அதிகாரிகளை வந்து காத்து கிடக்கிறான் சவுக்குக்காக.
ம் ம்
இப்போ இதெல்லாம் இதுல தான் அறுநூறு மூணு கோடி சே தேத்த முடிஞ்சது.
ம்
சவுக்கே அறுநூறு மூணு கோடி சேர்த்துனா அண்ணாமலை எத்தனாயிரம் கோடி சேர்த்துருப்பாரு. அப்போ இதெல்லாமே திமுகவுக்கு தெரியும், திமுகவுக்கு தெரியும்.
ம்
திமுக என்ன நினைச்சுன்னா, புலி வளம் போனா என்ன இடம் போனா நம்மளை கடிக்காம இருந்தே சரி இப்படி இருந்தாங்க. ஆனா திமுகவை பலவீனப்படுத்தணும் கொங்கு பெல்ட் இல்லைன்னா செந்தில் பாலாஜி ஜெயிலில் போடணும்.
ம் ம்
ஏன்னா செந்தில் பாலாஜி சவுண்டு கேட்க மாட்டார். அடுத்து நேரு வந்தால் நேரு அண்ணாமலையோட தொடர்புக்குள்ள வந்துட்டார்.
ஆமா.
அப்போ இவர் கட்டுப்படாத கட்டுப்பட மாட்டேங்கிறாரு. அப்போ யா கோவம் எப்போ எப்போ எப்படி வரும்? கட்டுப்படாத ஆள் மேலதான் வரும்.
ம்
அதனாலதான் நானூத்தி எழுபத்தி ஒரு நாள் செந்தில் பாலாஜியுடைய காலத்திட்டு ஆ தொடராது.
இந்த பிரச்சனை தொடருமா? இனி இனி இடி சும்மா விட்டுருமா?
பிஜேபி கதை முடிஞ்சு போச்சே, பிஜேபி கதை முடிஞ்சு போச்சு, அண்ணாமலை கதை முடிஞ்சு போச்சு.
ஆ ஆ
அதனால இனி பழைய வீரியம் இல்லை, அவ்வளோதான் முடிஞ்சது,
இனி இடி அப்படியே இதை கொஞ்சம் கொஞ்சமா விட்டுருமா?
அவ்வளோதான் இப்போ முடிஞ்சது, அவ்வளோதான்.
ஆ
இப்போ இடி பழைய போன பிஜேபி ஆட்சியில தமிழ்நாட்டுக்குள்ள வந்த பழைய நகர்வலம் இப்போ வர முடியலையே.
ம்
ஏன்னா அண்ணாமலை தப்பிச்சு லண்டன் போயிட்டார், விட்டா போதுன்னு ஊரை விட்டு ஓடி போயிட்டார்.
ம் ம்
இப்போ அண்ணாமலை இடத்துல யார் உட்காந்துருக்கா?
ம்
எச் ராஜா உட்காந்துருக்காரு.
ஆமா.
அப்போ இது பிஜேபி பார்ப்பனர் கட்சி இல்லை அப்படி அவங்களால சொல்ல முடியல. இது ஐயர் கட்சி தான், பிராமின் கட்சி தான், இது ஆர்எஸ்எஸ் கட்சி தான்.
ம் ம்
அதுதான் இப்போ அண்ணாமலையால் சேர்த்தப்பட்ட எல்லா ரவுடிகளும் தப்பு.
நிறைய கண்டிஷன்ஸ் போட்டு தானே வெளியே அனுப்பியிருக்காங்க. இருபத்தஞ்சு லட்சம் ஃபைனு, திங்கள் வெள்ளி கையெழுத்து போடணும், பாஸ்போர்ட்டை புடுங்கி வச்சாச்சு.
சார் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. இல்லை அதெல்லாம் ஒன்று அவர் எங்கே எங்கே போக போறாரு?
ஆ
அதெல்லாம் ஒரு மூணு மாசத்துல வந்துடும். மூணு மாசத்துல குண்டா ரெண்டு குண்டாசே உடைச்சிட்டு பதினேழு கேஸை உடைச்சிட்டு வெளியே வர்றாரா?
ஆ ம்
திமுக போய் சுப்ரீம் கோர்ட்டில் மானம் கிட்டு வருது.
ம் ஆமா.
அப்போ ஏன்னா சவுக்குக்கு வேலுமணி கோடிகள் அடிக்கிறாரு, சவுக்குக்கு கோடிகள் அடிக்கிறார்.
ஆ
எங்க அடிச்சா எங்க விழுவுன்னு தெரியும்.
ம்
ஆனா செந்தில் பாலாஜி அடிக்கிறதுக்கு ஆள் இல்லை. பணம் இருக்கு, மூட்டை மூட்டையா இருக்கு. ஏட்டையாவுக்கு மீறி எஸ்பி எல்லாம் தெரியல, சவுக்குக்கு SupremeCourt வரைக்கும் தெரியுது.
ம்
அதனால அவர் வெளியே வர்றாரு. இவருக்கு இவருடைய அரசியல் தொடர்பு அவ்வளவுதான்.
இல்லையே, இனி வந்து சவுக்கால அந்த அளவுக்கு முன்ன மாதிரி திமுக விமர்சிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியும் பேசுறாங்க. ஆனா வெளியில வந்து சொல்லியிருக்காரு.
பழைய விட மூணு மடங்கு பேசுவார்.
ஆ பயம் இல்லையோ?
பழைய உள்ள குடிச்சு கூட வெளியே வரத வாய்ப்பு வச்சேன்.
ஆ ஆ
பெரியார் சொல்றாரு, சமூக விரோதிகள் சட்ட விரோதிகள் உடம்பை தயார்படுத்துறதுக்கு
ம் ம்
அரசு கட்டி வைத்திருக்கும் ஓய்வு கெஸ்ட் ஹவுஸ் எது? ஜெயில்.
ஜெயிலு.
அங்க போய் என்ன வெள்ளைக்காரன் காலத்துல என்ன செக் இழுத்தாங்களா? ஏதாவது கல் உடைச்சாங்களா?
ம்
ஒன்றும் இல்லை. மூணு நேரம் காசு இருந்ததுன்னா குவார்டர் பிரியாணி, சிக்கன் பிரியாணி வரைக்கும் கிடைக்கும். எங்க ஜெயிலுக்குள்ள குடிச்சிட்டு நல்லா வெளியே சௌகரியமாக வரலாம்.
ஜெயில்ல.
பல ரவுடிகள் இந்த செத்து போன அந்த என்கவுண்டர் ரவுடிகள் பூராம ரெஸ்ட் எடுக்கணும் ஜெயிலுக்கு போயிடுவான்.
ம் ம்
சிசிங்க ராஜாவாகட்டும், காக்காத்தூர் பாலாஜி ஆகட்டும், திருவேங்கடம், இப்படி எல்லாருமே எங்கே போய் ரெஸ்ட் எடுப்பான்? ஜெயிலுக்குள்ளதான் பாதுகாப்பாக இருக்கு.
ம்
ஆறு மணிக்கு நீங்கள் சாப்பிடலன்னா டோட்டல் ஜெயில் நிர்வாகம் கொண்டு வந்துடும். ஏங்க சாப்பிடல, ஏங்க சாப்பிடல, வெளியில யாராவது சாப்பிட எனக்கு?
ம் அப்படின்னு கவனிப்பு அந்த அளவு பயங்கரமா இருக்கும்.
ஆமா, நீங்க ஏன்னா ஜெயிலுக்குள்ள போயிட்டீங்கன்னா உங்களை கோர்ட்டு கஸ்டடி, நீங்க நீதிமன்றத்தினுடைய கஸ்டடியில் இருக்கீங்க.
ம் ம் ம்
நீங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீங்க சிறை நிர்வாகம் யாருன்னு சொல்லணும்? நீதித்துறையை சொல்லணும். அப்போ நீதி ஜட்ஜி கேட்பாரு, நான் தானே அவனை உள்ள அனுப்பிச்சேன், உன்னை பார்த்துருக்கிற வேலை தான், காவல் தான் உன் வேலை, நீதி ஏன் வேலை?
ம்
ஆ அவனை ஏன் சாப்பிட சாப்பாடு கொடுக்கல, அவனுக்கு ஏன் என்ன பிரச்சனை, யாரு கேட்பா?
ம்
நீதிபதி கேட்பார். வெளியே நம்ம ஏதாவது சாப்பிட போகிறது யாராவது கேட்பாங்களா? யாரும் கேட்க மாட்டான். அப்போ சிறை ஒரு பாதுகாப்பு வ- வளாகம் சமூக விரோதி சட்ட விரோதிகளுக்கு.
ம்
இப்போ அதுல சவுக்கும் ஜௌரியமா வந்துட்டாரு, செந்தில் பாலாஜியும் ஜௌரியமா வந்திருக்காரு. கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு வந்திருக்காங்க, அவ்வளவுதான்.
சரி, செந்தில் பாலாஜி அவர்கள் விஷயத்துல பிஜேபி முன்ன மாதிரி வீரியமா இருக்காது, இடி முன்ன மாதிரி வீரியமா இருக்காது அப்படின்னு சொல்றோம்.
ம் ஆமா,
செந்தில் பாலாஜி முன்ன மாதிரி இருப்பாரா?
அதை விட ரெண்டு மடங்கு இருப்பார். எப்படின்னா, ஏன்னா நானூத்தி எழுபத்தி நாலு இருந்து எழுபத்தி ஒரு நாள் திமுகவை காட்டி கொடுக்கவே இல்லை.
ஆ ம்
திமுகவை ஒரு எத்தனையோ முயற்சி பண்ணாங்க பிஜேபி.
ம்
இப்போ அவர் அன்னைக்கு இந்த ஜாக்கிங் ட்ரெஸ்ஸில் அப்படியே தூக்கிட்டு ஏர்போர்ட் கொண்டு போயிடுறது.
ம் ம்
யார? செந்தில் பாலாஜி.
ம்
அப்படியே திகார் கொண்டு போயிடுறது. எங்க திகாரில் வச்சு அப்படியே காவி சட்டை போட்டு பிஜேபியில் சேர்த்துறது. இதுதான் பிளானு.
ஐயோ நெஞ்சு வலிக்குது, வயிற்று வலிக்குது, கையை உதறி காலை உதறி போகவே மாட்டேன்னு சொல்லி போய் எங்கே ஜிஹெச் அட்மிட் ஆகி ஆக்ஷன்லாம் பண்ணி ஆக்ஷன் ஹீரோ மாதிரி எல்லாம் பண்ணி எப்படி திமுகவுக்கு பல ரகசியங்களை வந்து சொல்லாமல் காப்பாற்றிருக்காரா இல்லையா?
ம். ஆமா. ம்.
அப்போ அந்த நன்றி கடனுக்கு முன்னை விட அதிகமான வேலை கொடுப்பார் ஸ்டாலின்.
ம்.
முன்னை விட அதிகமான வேலை கொடுப்பார்.
அதிகமான வேலை. ஆ.
நீதாயா எவ்வளவு, அதாவது இவ்வளவு என்எஸ்ஏ தடா பொடாவில் இருந்து திமுக மறுபடியும் இருக்கிற ஆட்களுக்கு தான் கருணாநிதி பெரிய பதவி கொடுப்பார்.
ம்.
ஏன் என்ன காரணம்னா, இப்போ இப்போ நீங்கள் பல திமுக தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பேருக்கு பின்னாடி மிஷா கணேசன் வரும்.
ம். ம்.
மிஷாவில் இருந்த கணேசன், மிஷா பாண்டியன் மதுரையில் ஒருத்தர் இருக்கார், மிஷா கந்தசாமி, இப்படிதான் மிஷா மிஷாவிலிருந்து பாதி பேர் எழுதி கொடுத்துட்டு கட்சி விட்டா போயிட்டான் எமர்ஜென்சியில் மிஷா ஸ்டாலின்.
ஆமா. ம். ம். மிசா ஸ்டாலின்.
அப்போ அதே போல தான் இப்போ இசா Senthil Balaji,
ஆ.
Enforcement income tax சேர்த்திக்க வேண்டியதான் மொத்தமாக சேர்த்த செந்தில் பாலாஜி.
ஆ.
நீங்கள் திமுகவுடைய தீரர்கள் பட்டியல் முரசொலியில் வருது. இவங்க கட்சிக்காக கிளை செயலாக இருந்தார், ஒன்றிய செயலாக இருந்தார், பெரிய தியாகம் பண்ணா செத்து போயிட்டாருன்னு நிறைய வரும்.
ம்.
தீ அது தீரர்கள் நினைவு நாள் வரும்.
ம். ம்.
கண்டிப்பாக இந்த பட்டியலில் செந்தில் பாலாஜியும் கட்சிக்காக தியாகம் பண்ணி நானூற்றி அறுபத்தி நாள் இருந்தால் ஒரு நூறு வருஷம் கழிச்சு முரசொலி பட்டியல் வரும்போது மிகப்பெரிய தியாகியா, தியாகிலேயே பெரிய தியாகி இவர் தான்.
ம். ம். தியா தியாகம் பண்ணியிருக்காரு. ஆ. ம். அவரோட தம்பி அதை விட பெரிய தியாகி.
அவருடைய தம்பி அதை விட பெரிய தியாகி அசோக்கு. அவர் சின்ன தியாகி, அவர் பெரிய தியாகி.
ஆ, கடைசியாக அவரை பிடிக்க முடியாது.
இல்ல பக்கத்துக்கு கரூர் தான் இருந்திருக்காரு அவரு, இன்னும் கரூர் தான் இருக்காரு.
ஆ. பாதுகாப்போட, அரசாங்க பாதுகாப்போட இருக்காரா?
பாதுகாப்போடு, அரசாங்க பாதுகாப்போடு தான் இருக்காரு.
ஆ.
அதாவது இன்கம் டேக்ஸுக்கு அவர் இவர் அவர் தேவையில்லை.
ஆ.
யாருக்கு? அசோக்கு ஐடிக்கும்
ம்.
என்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கு அவர் தேவையில்லை. இவரே உள்ள வச்சிருக்கணும், அவ்வளோதான்
ம். வெளியே போய் சாட்சியங்களை கலைக்க கூடாதுன்னுலாம் கோர்ட் உத்தரவு போட்டிருக்கேன். அதுக்கெல்லாம் பாசிபிள் இருக்கா?
சார். இல்லை இல்லை, அதாவது இதெல்லாம் நாம்ஸ், கோர்ட்டு நாம்ஸ், கோர்ட்டு.
நாம் சார்.
நீங்கள் டிரைவிங் ஸ்கூலில் போனீங்கன்னா
சரி சரி. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, வெளில சில சாட்சியங்கள் இருக்கு, அதை கலைக்க ட்ரை பண்ணுவாரா மாட்டாரா செந்தில் பாலாஜி?
சார், நீங்கள் ஆட்சி இருக்கிற வரைக்கும் எல்லா சாட்சிகளும் செந்தில் பாலாஜி வீட்டு காலையில் வந்துடுவோம்.
ஆ. ம்.
ஐயா என்னை, ஆமாம் ஐயா, அண்ணாமலையும் என்போர்ஸ்மெண்ட் அதிகாரி என்னை போட்டு மிரட்டி என்னை சாட்சி சொல்ல சொன்னாங்க.
இருபத்தி நாலு மணி நேரத்துல முடிஞ்சிடும். ம்.
இதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை.
ம்.
நீங்கள் கே கே சார் மீது, தங்கம் தென்னரசு மீது வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் வருது.
ம். ஆமா.
சுப்ரீம் கோர்ட்டில் வரும்போது ஸ்டேட் கவர்மெண்ட் விஜிலன்ஸ் அதிகாரிகள் போய் என்ன சொல்றாங்க?
ம்.
ஐயா லஞ்சம் வாங்கினதுக்கான முகாந்திரமே இல்லைங்க ஐயா. யாரு ரெண்டு பேரும்? எந்த கவர்மெண்ட்ல அமைச்சர்? திமுக கவர்மெண்ட்ல ரெண்டு பேர் அமைச்சர். விஜிலன்ஸ் அதிகாரிகள் எந்த கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறான்?
திமுக கவர்மெண்ட்ல.
ம்.
அப்போ தன்னுடைய அமைச்சர்கள் மீது ஆமையா ஊழல் நிறைய பண்ணிட்டாருன்னு சொல்லுமா? சொல்லாது. என்ன சொன்னாங்க?
ம்.
சுப்ரீம் SupremeCourt பார்த்து, SupremeCourt ஜட்ஜு பார்த்தாரு, நீங்க திமுக அமைச்சர்கள், இது திமுக போலீஸு, திமுக குற்றவாளியை குற்றத்தை நிரூபிக்க வேண்டியது யாருடைய கடமை?
ம். போலீஸு. ம்.
அரசு தரப்பு கடமை. அரசு என்ன சொல்லுது? முகாந்திரமே இல்லையா, இவங்கெல்லாம் பாவம் நல்ல ஆளுகையா ஊழல்.
ம்.
அப்ப தள்ளுபடி ஆகி போச்சு. இதை எதிர்கட்சியா இருந்தா இவன் நூறு மடங்கு லஞ்சம் வாங்கியிருக்காங்க.
ம். ம்.
இப்ப அதிமுக ஆள் ரெண்டு பேர் மாட்டிக்கிட்டோம். டெல்லி என்ன சொல்லியிருப்பாங்க? இவனுக்கு பிறந்ததுலேருந்து லஞ்சம் வாங்கிட்டு இருக்கானுங்க, பிறந்ததுலேருந்த அவங்க அப்பா காலத்துல இருந்த லஞ்சம் வாங்கிட்டு இருக்கானுன்னுவாங்க.
ஆமா.
இப்போ D M K police, D M K vigilance, D M K I G எல்லாம் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நேர்மையான ஆளுங்க.
ஆ.
காந்திக்கு அடுத்து இவங்க ரெண்டு பேரும் தான் நீதி நீதி பிறழாமல் ஆட்சி செய்வது ரெண்டு பேர் தான். எல்லாம் லஞ்சம் இல்லாமல் இவங்களுக்கு என்னன்னே தெரியாது. சொன்ன உடனே ஜட்ஜி சிரிச்சு தள்ளுபடி பண்ணிட்டார் கேஸை.
ஆ.
முடிஞ்சு போச்சா?
ஆமா.
இப்படிதான். இப்போ சட்ட அமைச்சராக இருக்கார் ரகுபதி, அவர் ஊழல் பண்ணதாக இன்னும் விஜிலன்ஸ்ல கேஸ் இருக்கு.
ம். கேஸ் இருக்கு.
அப்போ அந்த டிஎஸ்பியோ இன்ஸ்பெக்டரோ போய் அவர் விசாரிச்சிட முடியுமா?
ம்.
சட்ட அமைச்சர் விசாரிச்சிட முடியுமா? முடியாது. இப்போ அஞ்சு வருஷம் முடிஞ்ச பிறகு ஆறாவது வருஷம் தான் வேற ஆட்சி வந்தால் தான் விசாரிக்க முடியும்.
ம்.
அதுக்குள்ள இப்பவே பாதி பேப்பரை காணோன்ட்டாங்க. நடுவில் பக்க சில பக்கத்தை காணோம்.
காணோம்.
இப்படிதான் சட்டம் சட்டத்தை வளைப்பது அரசியல்வாதிகளுக்கு சகஜம். அதனால சாட்சியை கலைப்பது செந்தில் பாலாஜி கொண்டு எல்லாத்துக்கும் ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பார்.
புதுசு இல்ல. ம்.
எல்லாத்துக்கும் ஒரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணி ஓட்டுக்கே ரெண்டாயிரம் கொடுக்கும்போது சாட்சிக்கு பணம் கொடுக்குறது பெரிய விஷயமா?
ஃபிக்ஸ் பண்ணிருப்பாரு. ம். ஈஸியா முடிச்சிருவாரு.
ஈஸியா. அப்போ புதுக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் சொன்னார், வீட்டுக்கு ஒரு பவுன், யாரு?
ம். ம்.
விஜயபாஸ்கர், ஒரு ஓட்டுக்கு ஒரு பவுன் சார், ஒரு ஓட்டுக்கு விஜயபாஸ்கர் எதுல திருடினது?
ம். அடேங்கப்பா.
எல்லாம் உயிர் காக்கும் மருந்துகள்.
ம்.
ரோடு போலினா கூட மெதுவாக போய்க்குவான், ஏரி தூர்வாரினா கூட மழை பெஞ்சா தண்ணி இல்லைனா கூட மருந்துல பல ஆயிரம் கோடி கை வச்சு நீங்க தினகரனுக்கு அவர் தான் பைனான்சியர் அந்த காலத்துல.
ம். மருந்துல கை வைக்க கூடாது. மருந்துல கை வைக்க கூடாது. ம்.
நீங்க அந்த ஆர்கே நகர் தொகுதியில் இப்ப எடப்பாடிக்கு அவர் தான் பைனான்சியர்.
ம்.
எல்லாம் உயிர் காக்கும் மருந்துகள், எல்லாம் போலி மருந்து. கொசு கொசு மருந்து அடிக்கிறதுல முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபா வருஷம் கான்ட்ராக்ட். கொசு குட்டி போட்டுட்டே இருக்கு.
ம்.
அவர் வீட்டுல பணம் வட்டி போட்டுட்டே இருக்கு. அப்போ இந்த மக்களுக்கு ஒரு பவுன் ஒரு ஒரு ஓட்டுக்கு ஒரு பவுன் கொடுத்து, ஒரு வீட்டுக்கு ஒரு பவுன், ஒரு ஓட்டுக்கு ஒரு பவுன் கொடுத்துட்டாரு.
ம். ம்.
இப்போ அடுத்த ஹெல்த் மினிஸ்டரா இப்போ ஆட்சி வர்றதுக்கு முந்தைய அவர் சொல்லிட்டு இருக்காரு, யாரு எங்க நின்னாலும் சரி விராலிமலையில் நான் தான் அமைச்சர்.
ம். ம். அப்படின்னு அது தெரிஞ்சதுதானே.
ஆமா, அதான் மக்கள் முட்டாளா இருக்காங்க. முட்டாள்கள் ஓட்டு போடுகிறார்கள், அயோக்கியர்கள் ஆட்சிக்கு போகிறார்கள்.
ஆ.
இதுதான் ஜனநாயகம்.
செந்தில் பாலாஜி வந்து ஜாமீன் கிடைச்ச உடனே ஆர் எஸ் பாரதி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, இனியாவது பிஜேபி திருந்தணும் அப்படிங்கிறார்.
ம் ஆமா,
எதுக்காக சொல்லியிருக்காங்க?
நீங்க எத்தனை நாள் பிடிச்சி உள்ள வச்சாலும் நாங்க வெளியே வந்துட்டோம் பார். உங்க உங்களுக்கு நீங்க கேட்ட அமௌண்ட் கொடுக்காம வெளியே வந்துட்டோம் பார். இனிமேலா திருடலாம் பார்த்தீங்க.
சரி, இப்ப savukku ரிலீஸ் ஆயிட்டாரு, யாரு திறந்தாரோ?
Savukku ஆ திமுக திருந்தணும்.
release ஆயிருக்கு, ஜாமீன் கிடைச்சிருச்சு. யாரு திருந்தணும்? ஆ.
ஏன்னா திமுக தரப்பு பலவீனமா போய் என்ஆர் இளங்கோ வில்சனும் சுப்ரீம் கோர்ட்ல நீங்க அவமானப்பட்டு வந்தாங்க.
ம். ம். அவமானப்பட்டு வந்திருக்காங்க. ஆ.
அப்போ இவர்களுடைய அறிவே இவ்வளவுதான்.
ஆ.
இவர்களுடைய இது ஒண்ணு வேண்டாம் சார்.
ம்.
ஒரு வருஷம் சவுக்கு இணையதளத்தை பிரிண்ட் எடுத்துக்கொண்டு சுப்ரீம் கோர்ட் கொடுத்தீங்கன்னா ஐம்பது வருஷம் கன்விஷன் கொடுத்துருப்பான்.
ம்.
ஏன்னா சவுக்குக்கு.
யாருக்கு? ஆ.
ஏன்னா நீங்க சிபிஐ அதிகாரிகளை மிரட்டி ஒரு பதிவு இருக்கும்.
ம்.
அப்புறம் ஒரு மூணு மாதம் கழிச்சு அந்த பதிவை தூக்கியிருப்பார். அப்புறம் ஒரு பதிவு இருக்கும்.
ம்.
மிரட்டுறது, காம்ப்ரமைஸ் ஆனால் தூக்குறது. ஒரு வருஷம் பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்தாலே போதும். அப்போ இதெல்லாம் இவங்களுக்கு இப்போ செந்தில் பாலாஜி கதை தான்.
ம்.
என்ஆர் இளங்கோ வில்சனுக்கும் நீங்க செந்தில் பாலாஜியை காப்பாத்துறதுக்கான அசைன்மெண்ட்டே இல்லை.
ம்.
செந்தில் பாலாஜி அசோக்கு அசோக்கு வேண்டிய நண்பர்கள் வட்டாரம் டெல்லியில் இன்ஃபுளுன்ஸ் பண்ணியோ அண்ணாமலைகிட்ட போயோ காப்பாற்றி கொள்வதற்கு முயற்சி எடுத்து எடுத்தா தப்பிக்கலாமே தவிர திமுக அதெல்லாம் செய்யாது, செய்யாது செய்யாது.
ம். ம். செய்யாது திமுக கடைசி வரைக்கும். இப்ப தப்பிச்சுட்டாரு அப்படிங்கிறீங்க.
அவ்வளோதான். யாரும் இனியும் தப்பிச்சுக்குவார்.
இனி தப்பிச்சுப்பாரு.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஓகே.
கண்ட முடிஞ்சது, அவ்வளோதான்.
ம்.
யமகண்ட ராகு குளிகை எல்லாம் முடிஞ்சுது.
ம்.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.